பழம் இந்தா வருது பாருங்க. அமுக்கும் போது எப்படி வருது பாருங்க பழத்தை.
சொன்னா நாங்க இன்னொரு மரத்தை தேடி போறோம்.
Open side. இப்ப நம்ம தேடி வந்து அந்த மூலிகையை நோக்கி போயிட்டு இருக்கோம். சரியா?
நாங்க இப்ப வந்துக்கிற இடம் வந்து ஒரு காட்டு பாதை, தண்ணி முள்ளு அதுவெல்லாம் இருக்கு. நாங்க எங்க வந்துக்கிறோம்னு சொன்னா இப்ப இங்கதான் வந்துக்கிறோம்.
கள்ளிப்பழம்.
கள்ளிப்பழம் ஆயிரத்துக்கு தான் வந்துக்கிறோம்.
இல்ல
பாருங்க, இதான் கள்ளி பத்தை.
அதாவது பாருங்க, அந்த சிவப்பு சிவப்பா இருக்கிறதா பழம்,
வச்செல்லாம் காய்.
பச்சையா இருக்கிறதா காய். இது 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 பூ, கள்ளி பூ பாத்துக்கிறீங்களா?
மாமா உள்ள கிடக்கு.
பாண்டியா போகணும் உள்ள.
ஒருத்தரும் கம்பு கொண்டு வராதால நாங்க பக்கத்துல கரையில இருக்கிற ஒரு பழத்தை ஆஞ்சிக்கணும் போய்.
இதுதான் கள்ளிப்பழம்.
ஏன் கள்ளி பழம் வழியா பாருங்க.
பாருங்க, சரியான மருத்துவ குணங்கள் கொண்ட இந்த கள்ளிப்பழத்தை சாப்பிட்றதுக்கு தான் நாம இன்றைக்கு வந்திருக்கோம். ரெண்டாஞ்சிட்டியா காட்டு, ஒன்று பச்சை காய் போல.
இதை எடுத்து வடிவா அந்த இப்படிதான் அந்த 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 முள்ளு தட்டுறது. இதுல அந்த முள்ளெல்லாம் தட்டி வழியா எடுக்கணும்.
பாருங்க எப்படி உரசிரா இருந்து.
இல்லைன்னு சொன்னா அந்த முள்ளு வந்து நாக்கில குழவி நிற்கும். அப்புறம் உங்களுக்கு தின்றவங்களுக்கு அது பெரிய ஒரு அந்தரமா இருக்கும்.
பழம் வச்சாங்க.
இதுக்குன்னா சிவப்பா வருமா?
இதுதான் பழம்.
இதான் பழம்.
சரியா?
என்ன பழம்?
சரியா? கள்ளி பழம்.
பழம்.
கள்ளிப்பழம்.
இது கீழே ஒரு குருசு வழியான முள்ளு ஒன்று இருக்கும். அதை தின்னு செத்து போயிருவீங்க.
அதுக்கு வாடா, நேற்று போடுறா வைக்கல. அதான் வேற பாட்டு தான் போடுவாங்க.
ஏய் இல்லடா,
டேய் டேய் டேய், முள்ளோட போடாத, முள்ள உரைச்சிட்டு
ஏ முள்ள உரசிட்டு போடு. அப்புறம் பேக் ஃபுல்லா முள்ளா தான் இருக்கும்.
முள்ளு
சூப்பரா இருக்கிறீங்களா?
முள்ளு கீழே போட்டு இந்த புல்லு முள்ளு தேய்.
ஏ ஆனசி ஓண்டா, அவன் ஆஞ்சி போடுவான், நீ துப்புராக்கு.
இதுல இருந்து அந்த புல்லு முள்ளு தேய்.
உள்ள இது ஒரு
இல்லாட்டி கஷ்டம்.
நீ கால் கவனம்.
பாருங்க, உள்ள பாய்க்கிறாங்க ரெண்டு பேரும்.
இல்ல நாங்க ஆஞ்ச பழத்தை போறோம். நீங்க அந்த அந்த முள்ளை இது பண்ணுங்க,
கள்ளிப்பழம் எப்படி பாய்க்கிறாங்க உள்ள.
சரியா?
இவ்வளவு ரிஸ்க் எடுத்து நீங்க இந்த பழத்தை
இதுல அவ்வளவு ஒரு மூலிகை இருக்கிறபடியால இதுல நீங்க எவ்வளவு மினக்கட்டு தின்னாலும் உங்களுக்கு அது நன்மையாக பயக்கும் வழியோ தீமைக்கு இது உதவாது.
இவர் ஆள் மாமா முள் எடுக்கிறார். இங்க பாருங்க, அப்படித்தான் அப்படித்தான் அப்படி.
ஆமா, நல்ல முள்ளெடு இருந்தாங்க. இந்த இது இல்ல முள்ளு நம்ம கிளிம சாப்பிட்ற முன்னுக்கு
கொடி பழம் ஆயாரு, பெரிய பழம் ஆயா.
பெரிய பிள்ளை அங்க உள்ள போவதான்
குருசு முள்ள எடுத்துட்டியா? காட்டு குருசு முள்ள. இதான் அந்த குருசு முள்ளுன்னு சொல்லுவாங்க. இது இந்த பழத்துக்குள்ள இருக்கு. இதை பார்த்து சாப்பிடுங்க, பொறுத்துரும்.
ஒரு அது ஸ்டார் வடிவில் இருக்கும்.
ஸ்டார் வடிவில இருக்கு.
அது விழுங்கிங்கன்னா தொண்டையில பொறுத்துரும். அவசரப்பட்டு தின்றாங்க. ஏன்னா அஜித்து இது ஒன்றும் பழம் தான்.
நானே பிடிக்கும்.
இது ஒன்று பார்த்தாங்க
புளிக்குதா? சீனி போட்டுருந்தா சூப்பரா இருக்கும்டா.
அந்த பழம் மீன் பால் போட்டா சும்மா அந்த
இப்போ ஒருத்தரை தண்ணிக்குள்ளால இறங்கிடுவோம்.
தண்ணி கூட போறோம்.
அங்கால இருக்கிற பழத்தை ஆயிரத்துக்கு.
அதுக்கு அதான் அப்படியே இன்னும் இருக்கா அப்ப
என்ன இதான் அந்த அந்த புல்லா முள்ளு முறிஞ்சில குத்தின்னு கிடக்கும்.
சீவன் பேக் கொண்டு போகல என் கையில. அந்த பேக்கில் போடாத.
வேற பேக் கொண்டு கொண்டு நண்பா.
என்ன சொப்பின் போய் கொண்டு கிடக்கு.
வாங்க இருக்கு. வாங்க இங்க வா.
இவர் காக்கா அஞ்சால் ஆயிராரு. ஒரு முதல் ஆங்க.
முள்ளுக்கு மாட்டினா அதாவது இப்ப கொஞ்சம்
என்ன கீழே விழுந்துட்டோ? பார்த்தீங்கன்னு சொன்னா
வாவ் ஓ என்ன சொல்றது இது?
முள்ளுக்குள்ள பழங்கள் என்ன மாட்டிட்டீங்களோ? எல்லாத்தையும் ஆயிட்டான் போறோம். இன்னைக்கு ஒரு புடி
இதை பாருங்க, இந்த பாம்பு கொத்தி இருக்கு பழத்தை.
பாம்பு கொத்தி இருக்கா? பாம்புன்னு சொன்னா சீவன் இப்ப ஓடிடுவான்.
இல்லையே
என்னடா முள்ளு குத்திட்டான்?
நெருப்பழம் கிடக்குது.
ஆன்சர் என்ன செய்யறா?
ஒரே உள்ள
இதுக்கு பேர் தான் கள்ளிப்பழம். சரி வாங்கிட்டு காட்டு. நாவல
முள்ளு போத்தோண்டா.
ரத்தம் அடிக்க பாருங்க பழத்துல.
எத்தனை அடிக்குதா
பழத்துல
பழத்துலயா?
இது நுணுக்கமா கையாளணும், இல்லாட்டி அந்த முள்ளு வந்து கையில குத்திடும். இது என்ன
இந்த கள்ளிப்பழம் ஆயிரத்துக்காண்டி மிகுந்த ஒரு சிரமத்தின் மத்தியில இந்த கம்பை முறிச்சின்னு போறாரு. இதை போட்டு தான் உள்ள போறாரு. கள்ளி பத்தைக்குள் சென்று தனது வீர சாகசங்களை காட்ட முற்படும் அஜித்.
அந்த பழத்துல பேர் எங்களுக்கு தெரியாது. என்ன உங்களுக்கு தெரிஞ்ச அந்த பழத்துல பேரை மட்டும் எங்களுக்கு ஒருக்கா என்ன பேருன்னு சொல்லுங்க.
இவரு பேர் நிசாம. இவரு வேலை செய்யறதா நான் சொல்ல விரும்பல, பிறகு கேட்டு ஆட்டையை தெரிஞ்சு கொள்ளும். இந்த இவருக்கு பேரு ஆனஸ். இவர் எங்க பார்க்கலாம்னு சொன்னா அது வேலைக்கு ஆப்பாயிரும்.
கனகாலமா தொப்பை குறைக்க ட்ரை பண்றாரு.
ஆனா மன்னார் போனா பார்க்கலாம். இந்த கள்ளிப்பழப்புக்கு வந்த இடத்துலதான் இன்னொரு விஷயத்தையும் காட்டுறோம் பாருங்க. இது தூதுவளை பழம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. காய்ச்சி ஃபுல்லா குலுங்குது. சாப்பிடு. தூதுவளை பழம்.
நாங்க வந்த இடத்துல எங்களுக்கு ஒரு முக்கியமா ஒரு ஆயுதம் தேவைப்பட்டது.
அதால இந்த பழாயிரத்துக்கு ஒரு கருவி ஒன்று கண்டுபிடிச்சிக்கிறாங்க.
இதை கண்டுபிடிச்சவர் அஜித் பர்னாந்து,
ஏய் பட்டத்துல மாட்டேன். அது பரவாயில்ல.
அங்கால மேல நிக்கிறார் அவர் வழியா பாருங்க. அவர் பேரா ஸ்டீவன்.
ஸ்டீவன் டபரேரா.
வங்காளப்பாட்டை விலைக்கு வாங்கி அதை 10 பேருக்கு குத்தகைக்கு விட்டுக்கிறாரு.
குத்தை விட்டுக்க.
இவர் பெரிய தொழிலதிபர். கக்கலை தீவுக்கு போனீங்கன்னா இவர் பேர் சொல்லுவாங்க.
நீ என்ன மொக்க மாதிரி அவன்
இந்த உங்களோட வீடுகள்லயும் இப்படி கஷ்டமான பழம் ஆயிரத்துக்கு இருந்ததுன்னு சொன்னா இந்த ஒரு கருவியை கண்டுபிடிங்க.
அடிக்காத.
ரைட், கருவி கண்டுபிடிச்சாச்சு பாருங்க. இப்ப வேட்டை மட்டும் பாருங்களேன் என்ன நடக்குதுண்டு.
ஆயிரம் பிரச்சனை. பாருங்க பாருங்க, நாங்க வெற்றிகரமா முதல்ல அப்ப ஆஞ்சிட்டோம்.
வெற்றிகரமா மிஷின்ல முதலாவது பழம் ஆஞ்சிட்டோம். இப்படி ஒரு டெக்னாலஜி இந்த காலத்துல இருக்குன்னு சொன்னா அது எங்கிட்ட மட்டும்தான் இருக்கு.
புரியுங்களா?
அவரை காட்டு, அவர் டெக்னாலஜி ஒன்று செய்யக்கூடாது. அங்கே காட்டு.
ரைட்,
காணுமா?
ஐயோ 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 அப்படிதான் அந்த ஒன்று ரெண்டு அதுல கொஞ்சம் மிஸ் ஆகி விழுவும், அதெல்லாம் கண்டுக்காதீங்க.
இவர் தான் அவர். பாருங்க, சோனமுத்தா இவர் தான். இந்த கப்போட நிக்கிறாரு. வேலையை காட்டுங்க.
நான் அந்த விழுந்த பழத்தை எடுத்து தின்றகாண்டி
பாருங்க, மிஷின் எவ்வளவு குயிக்கா வேலை செய்யணும்னு சொல்லி. நவீன இயந்திரங்கள் இல்லை, ஆனா மனிதனாக கண்டுபிடிக்கலாம். அப்படி சின்ன சின்ன விடயங்களையும் மூளையை சரியா பயன்படுத்தினீங்கன்னு சொன்னா சரியா வாழ்க்கையில வெற்றி பெறலாம்.
அதுதான் நாங்க இவரை வச்சுக்கிறோம்.
அதான் நாங்க சொல்ல வர விஷயம். ரெண்டு பேரும் இல்லை, எல்லாரும் தான் போகணும். இப்போ பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க இன்னொரு மரத்தை தேடி போறோம். பாருங்க, நடுவுல எவ்வளவு தண்ணி நிற்கிறது. இதை கடந்து நான் போகணும். ரெண்டு பேரும் போய்கொண்டிருக்கிறாங்க, நான் பின்னால போய்கொண்டிருக்கிறேன். இவங்க ரெண்டு பேரும் வராங்க. இப்ப அவர் கடந்துக்க மாட்டாரு, கடந்து வந்தா புகஞ்சுவான்னு கடந்துக்க மாட்டாரு.
அந்த ஒரு எய்மை நோக்கி போயிட்டு இருந்தாங்க.
இப்ப இது காயின் அப்படியெல்லாம் எங்களுக்கு ஒரு பெரிய ஏமாற்றமா போயிட்டு ஒரு மாதம் கழிச்சு வந்து நாம இந்த இடத்த திருப்பி ஒரு மீட் பண்ணுவோம். சரியா?
நல்லா முட்டை இல்லை.
ஒரு மாதம் கழிச்சு வந்து நாங்க இதை மீட் பண்ணுவோம்.
ஆனா காய் கிடக்குதானே.
ஓ, நல்ல காய் கிடக்கு. இந்த பழத்தை டேஸ்ட் ஒருக்கா பார்த்துட்டு போவோம். இந்த லொக்கேஷனை இது பண்ணி வைங்க. இன்னும் ஒரு அருமை
நல்லா இருக்கா? அது
நல்ல பழம்.
கஷ்டப்பட்டு வாடகை கொடுத்தாரு.
ஒரு மாசம் கழிச்சு நாம ஏரியாவுக்கு வருவோம். சரியா? கட்டாயம்.
நல்லா இருக்கேன். என்ன காய் வாங்கி போறீங்க?
இது பழம்.
நாளைக்கு தாண்டி பர்த்டே காட்டி கள்ளி ஜூஸ் விற்பாரு, கள்ளிப்பழ ஜூஸ்.
இது எப்படி சிகப்பா இருக்கும் உள்ளுக்குள்ள. இதுதான் அந்த பழம். சரியா? உள்ளுக்குள்ள இப்படி இருக்கும் பாருங்க. இதை ஃபுல்லாக எடுத்தீங்கன்னா கீழே இப்படி கட்டி வடிவில் எப்படி இருக்கும், இது கீழே அந்த குருசு முள்ளு இருக்கும் உள்ளுக்குள்ள. அதை எடுத்து மட்டும் சாப்பிட்றாங்க.
குட்டிக்குள்ள கொஞ்சம் கத்தலை பிடிக்க வைப்புமா? அங்க வச்சு அவர்கள் மறுபடியும் மேலே பண்ணுமா? இல்ல.
ஏய், எல்லாத்தையும் செய்யலாம். நீ அவன் பாரு, ஒன்று ஒன்று பெருசா.
இது தானே சேட்டை பழம் அப்படி சொல்ல நினைக்காதீங்க. இலங்கைக்கு எங்களுக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, வேலைக்கு ஆக்க தேவை, முள் எடுக்கணும். ரிக்வஸ்ட் பண்ணி வாங்க வாங்க. ஆமா, ஆ ஐயோ, இதுல முள்ளு
வெப்பம் கொஞ்சம் பழுதடைந்த நிலையில் காணப்படுவதால் அதை தற்போது திருத்தும் பணிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன.
சரி செய்ய போறாரு.
அதனைத் தொடர்ந்து
பாருங்க, இவ்வளவு ஒரு அருமையான பழம்.
பாத்தீங்களா? சாப்பிட
அந்த முள் இருக்கு, முள்ளு நீங்க கடிக்கலையா? பாருங்க, இதை கடிக்கும் போது எப்படி அந்த சிவப்பு அந்த ரத்தமா வடிவுன்னு பாருங்க.
இங்க பாருங்க, சிவப்பா இருக்கு இல்லைங்களா? இதான் அந்த பழம். இந்தா வருது பாருங்க, அமுக்கும் போது எப்படி வருது பாருங்க பழத்தை. இதே மாதிரி நீங்க சாப்பிட்டுருந்தா இதை லைக் பண்ணி
ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சேனலை.
ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இங்க பாருங்க, இந்த பாருங்க அப்படி வடியுண்டு அந்த அந்த ரத்தம். இதான் நான் அப்படி சொன்ன அந்த பழத்துல ரத்தம் வடியுண்டு.
இங்க பாப்போம்.
ஏன்
அதாடா.
பழக்கம்.
அப்படி வாக்கு வச்சாடா.
முள்ளுங்கடா.
இதை பார்த்து அப்போ வந்து அதை உறிஞ்சு குடிச்சிட்டேன்.
இந்த வீடியோவை நிறைவு செய்து மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன்.
என்ன நான் கொத்தா கொத்தான். ஏய், எல்லாத்தையும் செய்யலாம். நீ அவன் பாரு, ஒன்று ஒன்றா பெருசா.